Bhojpuri actress Amrita Pandey வீட்டோட ஃபேனில் தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களோட உடம்பை மீட்டு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அவங்க ஏற்கனவே இறந்துட்டதா டாக்டர் சொல்லியிருக்காங்க. இவங்களோட மறைவு இவங்களோட ரசிகர்களை ரொம்ப சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. அன்னபூர்ணா அப்படின்ற அமிர்தா பாண்டே ஒரு சில டிவி சீரியல்ஸ்ல நடிச்சிருக்காங்க. போஜ்பூரி படங்கள் தவிர ஹிந்தி படங்கள், வெப் சீரிஸ் அண்ட் டிவி ஷோஸ்லையும் நடிச்சிருக்காங்க. சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல நடிச்சிருக்கவங்க ரீசெண்டாக ரிலீஸ் ஆன பிரதிஷோத் அப்படின்ற வெப் சீரிஸ்ல நடிச்சிருந்தாங்க. இவங்க 2022ல சத்தீஸ்கரை சேர்ந்த சந்திரமணி ஜாங்கட் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் ஒரு அனிமேஷன் இன்ஜினியர் தான். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் மும்பையில் ஒன்றா தான் ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அமிர்தா பாண்டேயோட மூத்த சகோதரி. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேருமே அமிர்தா பாண்டேயோட எல்டர் சிஸ்டரான வீணா பாண்டேயோட கல்யாணத்துல கலந்துக்கிறதுக்காக பாகல்பூர் வந்திருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சதும் சந்திரமணி ஜாங்கட் மும்பைக்கு திரும்பின நிலையில அமிர்தா பாண்டே அங்கேயே கொஞ்சம் மாசமா தங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வேலை பத்தி கவலைப்பட்டதாகவும் இதனால வருத்தமா இருந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இவங்க இதுக்காக ட்ரீட்மெண்ட்லாம் போயிருக்கிறதா ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்றாங்க. ஸோ இப்போ திடீர்னு சாட்டர்டே வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் ஃபேன்ல தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணியிருக்காங்க. அமிர்தாவோட சிஸ்டர் வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரமாக கதவு தட்டி அவங்க கதவு திறக்காதனால கதவை உடைச்சு உள்ள போய் பார்த்தப்போ ஆக்ட்ரஸ் அமிர்தா பாண்டே தூக்கில் தொங்குன நிலையில இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா அவங்கள மீட்டு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் அவங்க இறந்துட்டதா டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி தகவல் போலீஸ்க்கு கிடைச்சதுக்கு அப்புறமா சம்பவ இடத்துக்கு சீக்கிரமா போன போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தியிருக்காங்க. அமிர்தா பாண்டே இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல 2 படகுகள்ல என்னோட வாழ்க்கை இருக்கு, என்னோட படகு மூழ்கடிச்சு அவளோட பாதையை எளிதாக்குறேன் அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. பலரும் அமிர்தா பாண்டேயோட மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சு சோஷியல் மீடியால கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட மறைவு சினிமா வட்டாரத்துல ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.